Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சத்தாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. ரொம்ப அருமையாக இருக்குங்க டிஃபன் ஐட்டத்துக்கு. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து உங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு பதில் வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா இது ஒரு மூணு நிமிஷம் போல் செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருட்களும் நல்லா செவந்ததும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் ரெண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா இந்த பொருட்களோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மிதமான தீயிலே நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது மிதமான தீயிலே நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லா பொருட்களும் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் ரெண்டு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான சுவையான இந்த சட்னி ரெசிபி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.